இதே பரிசுத்தத்தை பத்தி அப்ப யார் பேசுறது? அல்லாஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பார்த்து குறிப்பிடுறான், இன்னல்லக ஃபின்னஹாரி சபஹன் தவீலா. உங்களுக்கு பகல் முழுவதும் நிறைய வேலைகள் இருக்கு. வதுகுரிஸ்ம ரப்பிக வதபத்தல் இலைஹி தப்தீலா. நீங்க அல்லாஹ்வுடைய பெயர் கொண்டு திக்ர் செய்யுங்க. எந்த அளவுக்கு திக்ர் செய்வீங்க அப்படின்னும் போது உலக நினைவுகள் எதுவுமே உங்க உள்ள வரக்கூடாது. கல்புல அடியான் நீ இருக்கணும், அல்லாஹ் நான் இருக்கணும். மூணாவதுக்கு எந்த இடம் இல்லைங்க. நபி 23 வருஷ காலமாக அல்லாஹ்வுடைய வஹியை தன்னுடைய ரூஹில தாங்கினவங்க. ஒரு ஒரு அணுவும் வெளிச்சமா உள்ள உடல் அது. அந்த நூறே நுபுவத்துக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான், நீங்க என்னுடைய திக்ரை செய்யுங்க, வேற எந்த நினைவும் உங்க கல்புக்குள்ள வரக்கூடாதுங்கிறான். இப்போ அந்த நிலையை வந்து இந்த கூட்டங்கள் எல்லாம் மாத்தணும்னு நினைக்குது. எங்கெங்கெல்லாம் யார் யார் எப்படி சாஞ்சாங்களோ அந்த பக்கம் போனாங்க. அவனுக்கு விடிவெள்ளி கிடையாது, விடியற காலையும் கிடையாது. இப்ப இந்த இருட்டுல சிக்கி தவிக்கிற இந்த மக்களுக்கு எப்படி சரி சில்சிலாக்கள் இருக்கு, அது எப்படி இருக்கு? எல்லாம் தாவீசும் தட்டை எழுதி கொடுக்கறதும் வேப்பல் அடிக்கிறதும் போயிடுச்சு.